ஸோ ஹலோ கைஸ், நான் உங்கள் Ram Rabbit Farm வந்து பேசுகிறேன். இந்த வீடியோ நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம முயலுக்கு எல்லாமே சாப்பாடெல்லாம் நம்ம போடுவோம், ஓகேங்களா? ஸோ ஒரு சில முயலுக்கு வந்து அது ஒத்துக்காது. அதே மாதிரி சில முயலுக்கு வந்து கழிச்சல்னு சொல்லுவாங்க. அதாவது முயல் வந்து நார்மலாக எல்லா முயலுமே இந்த புழுக்க மாதிரி உருண்டை உருண்டையாக தான் போடும். ஒரு சில முயல் வந்து இந்த சாணம் மாதிரி கொஞ்சம் அந்த மாதிரி போடும். அதுக்கு வந்து என்ன ப்ரோ சொல்யூஷன்? இப்போ என் முயல் வந்து சாணி மாதிரி போடுது ப்ரோ, தண்ணியாக போடுது ப்ரோ, அதுக்கு என்ன ப்ரோ சொல்யூஷன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம தென்னங்கீத்து இருக்குது. அதாவது நம்ம தென்னங்கீத்து தென்னை ஓலைன்னு சொல்லுவாங்க, பச்சை கலரில் இருக்கும். உள் நடுசில் வந்து ஈக்குச்சி விளக்குமாறு பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த நடுசில் உள்ள ஈக்குச்சியை மட்டும் எடுத்துகிட்டு அந்த தென்னை ஓலையை நல்லா வாஷ் பண்ணி போட்டோன்னா உடனே இதுக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ மறக்காமல் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? கழிச்சல், அதாவது வந்து கழிச்சல்னு சொல்லுவாங்க. அந்த ப்ராப்ளத்துக்கு இது வந்து ஒரு நல்ல சொல்யூஷன். யாருக்காச்சும் இதே மாதிரி எந்த டவுட்னாலும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ரேபிட் வேணால் நம்ம நம்பர் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதை கால் பண்ணி பை பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்கும். நீங்கள் நேராக வந்து எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஆளில் போடுங்க. அப்புறம் நம்ம இந்த மாதிரி போடுற எல்லா யூஸ்ஃபுல் வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன். So bye guys.